வள்ளிகும்மி அப்படிங்கிறது முருகர் வந்து வள்ளி திருமணம் செய்கிற அந்த கதையை வந்து.
குமரேசன் கோபுரம் கோடி வசம் முன்னாலே சிகரம் அம்மா.
காசி தீர்த்தம் அம்மா, கையில கையில தீர்த்தம் வந்து அம்மா அவர்களை வருக வருகையில இருக்கிறோம். எங்கே நிற்க வைக்கிறது அவங்க அம்மாவை? இல்லை, நிற்க வைக்கலாமா? இப்படி இல்லைங்க. அடுத்து இதே மாதிரி காசி தீர்த்தம் வாங்க ஐயா, வாங்க வாங்க, இப்படி ஓரமா இல்லைங்க, இப்படி வந்து இல்லைங்க. வரிசையா கைலாய தீர்த்தம், காசி தீர்த்தம் ஆமாங்க.
அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்காகவும் இனத்தினுடைய விடுதலைக்காகவும் தேசத்தினுடைய விடுதலைக்காகவும் விடுதலை நீர் சேகரிக்கின்ற அந்த முயற்சிக்கும் இன்று பலம் சேர்க்க இருக்கிறார்கள். தமிழகத்தில் இருந்து வருகின்ற அந்த புனித நதிகளிலும் கங்கைகளிலும் இருந்து வருகின்ற அந்த நீர் இன்று விடுதலை நீரோடு சங்கமிக்க இருக்கின்ற நிகழ்வும் இங்கே நடைபெற இருக்கிறது. அதனை தொடர்ந்து இந்த உலக சிவனடியார்கள் திருக்கூட்டத்திலே இருக்கக்கூடிய அறுபத்தஞ்சு கலைஞர்கள் வள்ளிகும்மி ஆட்டம் என்கின்ற கொங்கு பாரம்பரிய அற்புதமான நாட்டார் கலையை இங்கே அரங்கேற்ற இருக்கிறார்கள்.
மரகதமே மல்லிகைப்பூ செண்பகமே மணந்து கொள்ள முருகனையே அம்மா அனுதினமும் பூஜைதானம்மா.
முதல் தடவையாக வந்துக்கிறீங்க. உங்களுடைய வள்ளிகும்மி கலையை யாழ்ப்பாணத்துல வந்து வளர்க்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் உங்களுக்கு இருக்கா?
திட்டமிட்டு பாழாக்கப்பட்ட வரும் தமிழர் கல்விக்கு விடுதலை வேண்டும். சூட்சுமமான இன கலாச்சார அழிப்பிலிருந்து விடுதலை வேண்டும். பிறழ்வுக்கு உள்ளாக்கப்படும் தமிழரின் பண்பாடுகளுக்கு விடுதலை வேண்டும்.
எங்களுடைய விடுதலை இலக்கை கொண்டு செல்றதுக்காக அந்த புனிதமான அந்த மரத்தினை நாட்டுறதுக்கு.
வணக்கம். இன்றைய தினம் நாலாம் திகதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நல்லூர் சிவகுரு ஆதீனத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் பாரதத்திலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து உலக சிவனடியார்கள் திருக்கூட்டம் ஈழத்திலே தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களை நோக்கி ஒரு தல யாத்திரையாக மூன்று நாள் யாத்திரையாக கிட்டத்தட்ட நூற்றி எழுபது சிவனடியார்கள் இங்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து புனித கங்கைகளிலிருந்து ஆறுகளிலிருந்து நீர் எடுத்துக்கொண்டு வந்து எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்காகவும் இனத்தினுடைய விடுதலைக்காகவும் தேசத்தினுடைய விடுதலைக்காகவும் விடுதலை நீர் சேகரிக்கின்ற அந்த முயற்சிக்கும் இன்று பலம் சேர்க்க இருக்கிறார்கள். தமிழகத்தில் இருந்து வருகின்ற அந்த புனித நதிகளிலும் கங்கைகளிலும் இருந்து வருகின்ற அந்த நீர் இன்று விடுதலை நீரோடு சங்கமிக்க இருக்கின்ற நிகழ்வும் இங்கே நடைபெற இருக்கிறது. அதனை தொடர்ந்து இந்த உலக சிவனடியார்கள் திருக்கூட்டத்திலே இருக்கக்கூடிய அறுபத்தஞ்சு கலைஞர்கள் வள்ளிக்கும்மி ஆட்டம் என்கின்ற கொங்கு பாரம்பரிய அற்புதமான நாட்டார் கலையை இங்கே அரங்கேற்ற இருக்கிறார்கள். அந்த வள்ளிக்கும்மி ஆட்டம் அரங்கேற்றம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இங்கே இன்று நல்லூரிலே நடைபெற இருக்கிறது. நாளைய தினம் மண்டூரிலும் நாளை மறுதினம் வெறிகளிலும் முருகப்பெருமானுடைய தலங்கள் இருக்கிற அற்புதமான ஈழத்தினுடைய இடங்களிலே இந்த கொங்கு பாரம்பரிய வள்ளிக்கும்மி ஆட்டம் நடைபெற இருக்கிறது. தமிழர்களாகிய எங்களுக்கு இங்கே எங்களுடைய தாயகத்தில் இருக்கின்ற கலை வடிவங்கள், பல விதமான கலை வடிவங்கள், ஆன்மீக வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. அதே போல தமிழகத்திலும் பலவிதமான கலை வடிவங்கள், ஆன்மீக வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. தமிழர்களாக இந்த அடிப்படையிலே இருக்கக்கூடிய கலை வடிவங்களை ஒரு ஒவ்வொரு வடிவங்களை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்வதும் எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உறவை பலப்படுத்துவதும் இன்றைய காலத்தின் தேவையாக இருக்கிறது. தமிழர்களை பிரித்தாள வேண்டும் என்கின்ற அந்நிய சக்திகள் இன்று பலவிதமான முயற்சிகளை எங்களுடைய எல்லை கடல் பரப்பிலே மீனவர் பிரச்சனையாகவும் கச்சதீவு பிரச்சனையாகவும் பலவிதத்திலே எங்களை, அதாவது தாயக தமிழர்களையும் தமிழ்நாட்டு தமிழர்களையும் பிரித்தாளுக எடுக்கின்ற முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இதே தருணத்திலே எங்களுடைய உறவுகளோடு நாங்கள் இங்கே எங்களுடைய ஈழத்தமிழர்களும் தமிழ்நாட்டு தமிழர்களும் இன்று சங்கமித்து இந்த விடுதலைக்கான நீரை அவர்கள் இங்கே வழங்குகின்ற நிகழ்வும், அதே போல எங்களுடைய கலை பாரம்பரியத்தை எடுத்து சொல்லக்கூடிய அந்த வள்ளி கும்மியாட்டம் நாட்டார்புற கலையை இங்கே இன்று மேடையேற்றுவதும் வரலாற்றிலே மிக முக்கியமான பதிவுகளாக அமைய இருக்கிறது. அந்த விதத்திலே சிவகுரு ஆதீனம் இந்த நிகழ்வுகளை நடாத்துவதற்கு இந்த ஆதீனத்தை வளாகத்தை வழங்குவதிலே மகிழ்ச்சி அடைகின்றது. நன்றி.
தமிழ்நாட்டிலிருந்து வருகை இருக்கக்கூடிய வள்ளி கும்மி நடனக்குழுவினர் இப்போது நெல்லை சிவகுரு ஆதீனத்துக்கு உள்ளே சென்று கொண்டிருக்கின்றார்கள். என்னும் சொற்ப வேளையிலே சிவகுரு ஆதீனத்திலே வள்ளி கும்மி நடனம் இடம்பெறப் போகின்றது.
வணக்கம். முருகையா கோமகன், குரலற்றவரின் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். கடந்த ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் படுகொலை செய்யப்பட்டவர்களுடைய நினைவேந்தலோட ஒரு நூதனமான போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். அந்த விடுதலை தாயகத்தில் எட்டு மாவட்டத்தில் விடுதலை விருட்சம் நாட்டுவதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருந்தது. அதற்கான நீரினை, விடுதலை நீரினை ஒவ்வொரு தமிழர்களிடத்திலிருந்தும் மனித நேயத்தை விரும்புகிறவர்களிடத்திலிருந்தும் எங்களுடைய தமிழருடைய இன விடுதலை, அரசியல் கைதிகளுடைய விடுதலையை வலியுறுத்துகின்ற விதமாக இந்த விடுதலை நீர் சேகரிக்கப்படும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதன் நோக்கம் இந்த விடயம் மக்களுக்கு சென்றடையணும், அதே நேரத்தில் மக்களையும் இந்த போராட்டத்தில் இணைந்து இதனை வலுப்படுத்தும் முகமாகத்தான் இவ்வாறான ஒரு நூதனமான போராட்டம் அறிவித்திருந்தார்கள். அதின் தொடர்ச்சியாக பல பிரதேசங்களில், அதை கடந்து புலம்பெயர்ந்த தேசத்தில் கூட கடந்த கிழமையும் கனடாவிலையும் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. அந்த நீரினை சேகரித்து அதனை தாயகத்துக்கு இங்கே இங்கே உள்ள எங்களுடைய பொது பானைகளில் ஊற்றுவதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதின் ஒரு செயற்பாட்டின் முகமாக இன்றைக்கு சிவனடியார்கள் திருக்கூட்டம், உலக சிவனடியார்கள் திருக்கூட்டம் தமிழகத்தில் இருந்து வருகை தர இருக்கின்றார்கள். அவர்கள் காசியிலே இருந்து பெறப்பட்ட அந்த புனித நீரினை எங்களுடைய இன விடுதலை, தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையை வலியுறுத்தி அந்த நீரினை தாங்கி அவர்கள் நூற்றி எழுபது பேர் இந்த தாயகத்துக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிகழ்வு இன்னும் சற்று நேரத்தில் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இது கூடாக புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிறவர்களும் தாயகத்தில் இருக்கிறவர்களும் இந்த கைதிகளுடைய விடுதலையை வென்றெடுப்பதற்காக, இன விடுதலையை வென்றெடுப்பதற்காக அணிதிரண்டு வலு சேர்த்து எங்களுடைய விடுதலையை நோக்கி பயணிக்கிறதுக்கு எல்லாரையும் நாங்கள் ஒன்றிணைந்து செயற்படுமாறு அன்பு உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம். இது தொடர்பாக தொடர்ந்து இந்த தாயகத்தில் உள்ள எட்டு மாவட்டத்தில் உள்ள விடுதலை விருட்சம் நாட்ட இருக்கின்றோம். அந்த முதல் விருட்சம் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பொது சிவில் அமைப்புகளோடு ஒருங்கிணைத்து அந்த பொதுவான இடத்துல அந்த விடுதலை விருட்சம் நாட்டப்பட இருக்கின்றது. அந்த விடுதலை விருட்சம் என்றது அந்த புனிதமான அந்த மரம் எங்களுடைய கடந்த கால நினைவுகளை மீட்டி தரக்கூடிய மாதிரியும், அதே போல எங்களுடைய எதிர்கால சமூகத்துக்கு எங்களுடைய விடுதலை இலக்கை கொண்டு செல்றதுக்காக அந்த புனிதமான அந்த மரத்தினை நாட்டுறதுக்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். இதுக்கு எல்லோருடைய ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்து நிற்கிறோம். எல்லோருடைய சிவில் சமூக செயற்பாடுகளுடைய அமைப்புகளோடு இது சார்ந்த கலந்துரையாடல்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நாங்கள் இந்த கலந்துரையாடலை மேற்கொண்டு அந்தந்த மாவட்டத்தில் உள்ள இருக்கிற செயற்படுற ஆட்களுடைய முடிவுகளோட இதுகள் நடைமுறைப்படுத்தப்படும். இதுக்கு அனைத்து பொதுமக்களுடைய ஒத்துழைப்பை எதிர்பார்த்து நிற்கிறோம்.
கணிசமான வகையில் இந்த மக்கள் இதனை விரும்புகிறார்கள். இந்த உண்மையில இந்த விடுதலையை, இன விடுதலை வென்றெடுக்கணும். இந்த கைதிகள் முப்பது ஆண்டுகளாக சிறையில் இன்னும் இருக்கிறார்கள். அவர் விடுவிக்கப்படுவோம் என்றதில் ஆத்மார்த்தமாக ரீதியில இந்த செயற்பாட்டுக்கு உதவி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து எங்களுடைய பயணங்கள் தொடரும். நன்றி.
இந்தியாவிலிருந்து அத்தனை பேர் வந்திருக்கிறார்கள். வரும்பொழுது காசி தீர்த்தம், கைலாயம் சென்ற தீர்த்தம் மற்றும் இவர்களால் எடுத்து வந்த பேராளர்கள் மேடைக்கு முன்னால் வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நல்லா எடுத்துட்டு வந்திருப்பீங்க. காசி தீர்த்தம், கைலாய தீர்த்தம் மற்றும் புனித நதி நதிநீர் தீர்த்தங்களை பாட்டில் எடுத்துட்டு வந்திருப்பீங்க. அவங்கெல்லாம் முன்னாடி வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்தியாவிலிருந்து வந்த அத்துணை காசி தீர்த்தம், கைலாய தீர்த்தம் இவங்கெல்லாம் எடுத்து வந்திருப்பீங்க. ஆமா, நேரா வாங்க வாங்க. எடுக்க போயிருக்காங்களா? வரட்டும் வரட்டும் வரட்டும். இவங்கெல்லாம் வந்துருங்க. அடுத்து தமிழகத்தில் மட்டுமல்லாமல் மற்ற மாவட்டங்களில் மட்டுமல்லாமல் புனித நீராக தம் மண்ணிலிருந்து மனதார மனதார இந்த பூமி செழிக்க வேண்டும், பொருளாதாரம் வளர வேண்டும், பிள்ளைகளின் கல்வி ஆதாரம் செழிக்க வேண்டும் என்று இறையுணர்வோடு தம் மண்ணில் நீரை எடுத்து இப்போ ஊட்டுவதற்கு பெரிய பெரியவர்கள் அழைப்பார்கள். அதை தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கிறோம். காசி தீர்த்தம் அம்மா, கையில கையில தீர்த்தம் வந்து அம்மா அவர்களை வருக வருகையில இருக்கிறோம். எங்கே நிற்க வைக்கிறது அவங்க அம்மாவை? இல்லை, நிற்க வைக்கலாமா? இப்படி இல்லைங்க. அடுத்து இதே மாதிரி காசி தீர்த்தம் வாங்க ஐயா, வாங்க வாங்க, இப்படி உரமா இல்லைங்க, இப்படி வந்து இல்லைங்க வரிசையா. கைலாய தீர்த்தம், காசி தீர்த்தம் ஆமாங்க வச்சுங்க. அடுத்து வந்து தங்களது மண்ணிலிருந்து நிலத்தடி நீராக இருக்கலாம் அல்லது உங்களது வாழ்வாதாரான அந்த காவிரி நம்ம அத்தனை புனித நீரோடையில் இந்த நீரை எடுத்து வந்து கொண்டிருக்கிறீர்கள். அதையெல்லாம் வந்து ஐயா கரைப்பார்கள். அப்பொழுது வந்து அந்த தொட்டியில அந்த பானையில அந்த தீரனை மனதார வேண்டி இந்த பூமியும் செல்வ செழிப்பாய் குழந்தைகளும் வளமும் நாடும் சிறப்பாய் இருக்க வேண்டும், மற்ற நாடுகளுக்கு நம் நாடு எடுத்துக்காட்டாய் இருக்க வேண்டும் என்று நினைத்து அந்த நீரை ஊட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பார்ந்த எம் தமிழ் மக்களே, விடுதலை பெருவிருட்சம் வேரூன்றி தழைத்திட ஒரு குவளை நீர் வந்து உறவுகளின் விடுதலைக்கு உரிமையேற்று வலுக்கொடுங்கள்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
விடுதலை பெருவிருட்சம் வேரூன்றி தழைத்திட ஒரு குவளை நீர் வந்து உறவுகளின் விடுதலைக்கு உரிமையேற்று வலுக்கொடுங்கள். உத்தமர்கள் சிறை மீண்டு உறவுகளோடு இணைந்திட உங்களால் ஒரு குவளை நீர் வார்த்து உன்னத விருட்சமதை உலகறியச் செய்யுங்கள்.
உடைக்கணுமா? என்னத்தால் உடைக்குது?
உத்தமர்கள் சிறை மீட்டு உறவுகளோடு இணைந்திட உங்களின் கரங்களால் ஒரு குவளை நீர் வார்த்து உன்னத விருட்சம் அதை உலகறியச் செய்யுங்கள்.
நிறைகுடம் சாய்ந்து நீரதை வார்த்து சிறைவாடும் நம்மவரை உயிர்ப்புடன் மீட்டிட தரை கிளறும் துளிர்தனை தல விருட்சமாக்கிடுவோம். உறவுகளின் விடுதலைக்கு உரிமையேற்று வலு கொடுங்கள். ஆல் அருகு போல் வேரோடிய பூர்வீக தமிழினம் ஈழ நிலம் ஆளவென ஞாலம் முழங்கிட தூய நீர் வார்த்து புனித மரம் வானம் தொட அணி திரண்டு எழுந்திடுவீர். உத்தமர்கள் சிறை மீண்டு உறவுகளோடு இணைந்திட உங்களின் கரங்களால் ஒரு குவளை நீர் வார்த்து உன்னத விருட்சம் அதை உலகறியச் செய்யுங்கள்.
கைலாயம் எல்லாம் இருக்குமா? அம்மா கைலாயமா?
தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையையும் தமிழ் தேசத்தினுடைய விடுதலையையும் வலியுறுத்தி உலகெங்கிலுமே இருந்து அந்த பயணத்தில் தமிழக உறவுகளும் எங்களுடன் இணைகிறார்கள். எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகளின் நீண்ட விடுதலையை வலியுறுத்தி இந்த நீர் இப்பொழுது எங்களுடைய தமிழக உறவுகளால் எங்களுடைய விடுதலை விருட்சத்திற்குரிய விடுதலை நீராக எங்களுடைய விடுதலை பயணத்திலே இணைந்து கொள்கின்றது.
அடிமைத்தனத்திலிருந்தும் அடக்குமுறையிலிருந்தும் அத்துமீறல்களில் இருந்தும் அழித்தொழிப்பிலிருந்தும் அடாவடிகளில் இருந்தும் அபகரிப்புகளில் இருந்தும் முற்றுமுழுதாக விடுபட்டு சுயேட்சை அடைவதே இனத்தின் உண்மையான விடுதலை என்ற கருத்தியலின் பிரகாரம் இனத்தின் பூர்வீக அடையாளங்களான எமது நிலம், மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாட்டு வாழ்வியல் என்பன நித்தமும் உருக்குலைந்து பறிபோய் நாம் ஏதுமற்ற எதிரிகளாய் உலக பரப்பெங்கும் அகதி எனும் தகுதியோடு சிதறி வாழும் சோகம் நாம் இடமளிக்க கூடாதல்லவா? அந்த வகையில் வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பூமியின் தனித்துவம் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை வேண்டும். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் கண்ணீருக்கு விடுதலை வேண்டும். அரசு பொறுமுறைகளின் ஊடாக பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் தமிழர் நிலங்களுக்கு விடுதலை வேண்டும். அரசு அதிகாரத்துடனான சிங்கள மயமாக்கலில் இருந்து விடுதலை வேண்டும். புறக்கணிப்புக்கு உட்படுத்தப்படும் செம்மொழியான எம் தமிழ் மொழிக்கு விடுதலை வேண்டும். தந்திரோபாயமாக மாற்றப்பட்டு வருகின்ற தமிழரின் பூர்வீக மரபுரிமைகளுக்கு விடுதலை வேண்டும். அழிக்கப்பட்டு வருகின்ற வன வளங்களுக்கு விடுதலை வேண்டும். திட்டமிட்டு பாழாக்கப்பட்ட வரும் தமிழர் கல்விக்கு விடுதலை வேண்டும். சூட்சுமமான இன கலாச்சார அழிப்பிலிருந்து விடுதலை வேண்டும். பிறழ்வுக்கு உள்ளாக்கப்படும் தமிழரின் பண்பாடுகளுக்கு விடுதலை வேண்டும். மெல்ல மெல்ல அழிக்கப்படும் குடிப்பரம்பலுக்கு விடுதலை வேண்டும்.
எங்கள் பாரம்பரியங்களையும் பண்பாடுகளையும் கொண்டாடும் அதே நேரம் எங்கள் வாழ்வியலை, எங்களுக்கான உரிமைகளை, எங்கள் ஈழத்தின் தாகங்களை தீர்க்க வேண்டும் என்ற ஆவலால் எம்மோடு தோள் கொடுக்கும் ஈழத்தை பொறுத்தவரை அவற்றையெல்லாம் தாண்டி இந்த மண்ணின், இந்த தேசத்தின் தாகம் வேறுபட்ட ஒன்று.
அம்மா, இந்த நீர் எங்கே இருந்து எடுத்து வரப்பட்டது? காசிலிருந்து எடுத்து வந்து இன்று புனித நீர் கலக்கப்பட்டிருக்கிறது எங்கள் விடுதலைக்காக.
வணக்கம்.
வணக்கம்.
வள்ளிகும்மி நடனத்துல நீங்கள் ஒரு புகழ் பூத்த ஆள். உங்களை பெரிய ஒரு அறிமுகத்தை சொல்லுங்க எங்களுக்கு.
இல்லை, என்னோட பேர் வந்து சண்முக சுந்தரம். எங்களோட குழுவோட பேர் மங்கை வள்ளிகும்மி. நாங்கள் அங்கே திருப்பூர், தமிழ்நாடு திருப்பூர் மாவட்டத்துலேருந்து வரோம்.
சரி சரி. ஏராளமான கும்மிகள், ஏராளமான நடனங்கள் இருக்கு. வள்ளி கும்மின்னு சொன்னால் என்ன, அதுக்குரிய தனித்துவம் என்ன?
வள்ளி கும்மி அப்படிங்கிறது முருகர் வந்து வள்ளி திருமணம் செய்கிற அந்த கதையை வந்து பாடல் வடிவில் பாடி அதற்கு ஏற்ப நடனமாடுறது வள்ளி கும்மி.
இது வந்து மரபு ரீதியா, அதாவது குடும்பம் குடும்பமா பாரம்பரியமா கற்க வேண்டிய கலையா, இல்லாட்டி யாருமே படிக்கலாமா?
இல்லை, பாரம்பரியமான கலை. பாரம்பரியமான கலை, ரொம்ப காலம் முன்னிட்டு இருந்த கலை. இது யார் வேணாலும் பழகிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பழகலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ஆடலாம்.
உங்களுடைய யாழ்ப்பாண வருகை வந்து முதல் தடவையா இல்லாட்டி?
இல்லை, நாங்கள் இப்போ தான் முதல் கடையாக வரோங்க. யாழ்ப்பாணம் வந்து இங்கே இப்போ சுவாமி கோயிலுக்கு இப்போ தான் முதல் முறையாக வரோம்.
யாழ்ப்பாணத்தை பார்க்கின்ற போது உங்களுக்கு எவ்வாறான உணர்வுகள் வருது?
சரி, நல்லா இருக்குங்க. கோயில் ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப திருப்தியாக இருக்குது.
முதல் தடவையா வந்துக்கிறீங்க. உங்களுடைய வள்ளி கும்மி கலையை யாழ்ப்பாணத்துல வந்து வளர்க்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் உங்களுக்கு இருக்கா?
இது கண்டிப்பாக பண்ணணுங்க. இந்த கோயிலில் கண்டிப்பாக பண்ணணும்னு எங்களுக்கு ரொம்ப
ஏனைய நடனங்களை விட இந்த வள்ளி கும்மி நடனம் வந்து எந்த வகையில வந்து தனித்துவமானதை நீங்க நினைக்கிறீங்க? அதை நீங்க பின்பற்ற
இல்லை, மற்ற நடனங்களை விட இந்த நடனம் வந்து ஒரு யோகா பயிற்சி மாதிரிங்க. அதாவது ஒரு நடன கலையாக இல்லாமல் அது ஒரு உடலுக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமான கலை.
இந்த கலையை பயில வேண்டும் சொன்னால் ஏதாவது கட்டுப்பாடுகள், விதிகள் அப்படி ஏதாவது இருக்கா?
அப்படி எல்லாம் ஒன்றும் இல்லைங்க, யார் வேணாலும் பழகலாம். ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நாளில் பழகிக்கலாம்.
நானநாம் தானானே நானே நானநாம். மனதிற்கு தெரிந்தவர் தான் வடிவேல் குமாரனை மணந்து கொண்டால் நலமுண்டாகுமே. அம்மா மணந்து கொண்டால் நலமுண்டாகுமே.
பாலில் காலை முழுகும் பழனி மலை நாதனை பாவையே மணந்து கொள்ளம்மா. அடி அம்மம்மா பாலாலே அபிஷேகமே. தேனில் தலை முழுகும் தென்பழனி நாதனை தேவியே மணந்து கொள்ளம்மா. அம்மம்மா தினந்தோறும் பூஜைதானம்மா. குயில்மயில்கள் கோவுமிடம் குமரேசன் கோபுரம் கோடி வசம் பொன்னாலே சிகரம். அம்மம்மா கோடி வசம் பொன்னாலே சிகரம். செய்தார் அழகில் சீரந்தவர் தான் அழகு மலை நாதனை அருகிலேயே மணந்து கொள்ளம்மா. அம்மா அருகிலேயே மணந்து கொள்ளம்மா. சூரரை வென்றவர் தான் சுப்பிரமணிய வேலனை தேவியே மணந்து கொள்ளம்மா. அம்மா செங்கல் வடி வேலந்தானம்மா. மானே மாரகமே மல்லிகப்பூ செண்பகமே மணந்து கொள்ள முருகனையே. அம்மம்மா அனுதினமும் பூஜைதானம்மா. தன்னானே நானே நானே நானா தானானே நானே நானா நானா தானானே நானே நானா.